அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னோட கேள்வி என்னென்றால், ஜக்காத் எப்படி கொண்டு கொடுக்க வேண்டும், எது எதற்கு கொடுக்க வேண்டும், ரமலான் மாதத்தில் எப்படி நடந்து கொள்வது? தாங்கள் இதற்கு முழு விவரம் தரவும்.
ஜக்காத் என்பதை பொறுத்த வரைக்கும் பலவிதமான ஜக்காத் இருக்குதுங்க. அதுல வந்து நமக்கு தேவையான ஜக்காத்துகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். எல்லா ஜக்காத்தையும் நீங்க தெரிய வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல சில ஜக்காத்துகளை பத்தி தெரிஞ்சு பயன் இல்லை நம்ம காலத்துல. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் கால்நடைகள் இருக்கு பாருங்களேன், ஆடு மாடு ஒட்டகம் இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஜக்காத் இருக்குது. நாற்பது ஆடு இருந்தா ஒரு ஆடு கொடுக்கணும். நூத்தி இருபது ஆடு வரைக்கும் ஒரு ஆடு தான். நாற்பது ஆடு இருந்தா ஒரு ஆடு, ஐம்பது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு, அறுபது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு, இப்படி எல்லாம் ஆட்டுக்கு கணக்கு இருக்குது, மாட்டு கணக்கு இருக்கிறது, ஒட்டகத்துக்கு கணக்கு இருக்கிறது. இதுல யாரு ஆட்டு பண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஒத்த டைம் இல்ல வணங்குதா? இப்ப நம்மள்ட்ட யார்ட்டையும் ஆட்டு பண்ணையும் கிடையாது, மாட்டு பண்ணையும் கிடையாது, ஒட்டக பண்ணையும் கிடையாது. அதனால ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு தனியா ஒரு கணக்கு இருக்கிறது. நூறுல இருந்து இருநூறு வரைக்கும் உழவு, இருநூறுல இருந்து முன்னூறு வரைக்கும் உழவு, அஞ்சு ஒட்டகத்துக்கு உழவு, பத்து மாட்டுக்கு இவ்வளவு, முப்பது மாடு இருந்தா இவ்வளவு, நாற்பது மாடு இருந்தா இவ்வளவுன்னு சொல்லி ஒவ்வொரு வகைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமா கணக்கு போட்டு தந்திருக்கிறார்கள். அதெல்லாம் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம் தேவைப்படக்கூடிய விஷயங்கள். அப்படி உள்ளவர்கள் நமக்கு அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. நாற்பது ஆடுக்கு மேல வச்சுக்கிறவங்களா இருப்பீங்க, வீட்டுல ஆடு வளர்ப்பீங்க, ரெண்டு ஆடு மூணு ஆடு வச்சிருப்பீங்க. அப்படி வேணா சில வீடுகள் ஆடுகள் இருக்குமே தவிர இப்படி இல்லை. அதனால அதை விட்டுருவோம். அது போச்சா. அடுத்தது என்னன்னு கேட்டா ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு இருக்கிற மாதிரி விளை விளை பொருட்கள் இருக்குல்ல, விளையக்கூடிய பொருட்கள், அரிசி, பருப்பு, கோதுமை, நெல், தானியம் விளை, இதுல இந்த விளையக்கூடிய பொருள்களுக்கு ஜக்காத்து உண்டு. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தனி ஜக்காத் இருக்கிறது. என்ன ஜக்காத்து? விளையிற பொருள் இருக்குல்ல, விவசாயம் என்று இருந்தால் விளையிற பொருளுக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். அந்த விளையிறது ரெண்டாக பிரிக்கப்படுது மார்க்கத்துல. விவசாயத்துல விளையிற பொருள் இருக்குல்ல, அது இரு வகை இருக்கிறது. ஒரு வகை என்ன, நம்மளே தண்ணி பாய்ச்சி அதுக்கு ஆள் போட்டு அதுக்கு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணக்கூடியதும் இருக்கிறது. மானாவாரியா உளுந்து பயர் மாதிரி முளைக்கக்கூடியதும் இருக்கிறது. அது அதிகமா ரிஸ்க் எடுக்காம மழை பேஞ்சி மழை பேஞ்சி மழையில முளைக்கக்கூடிய பயிர்களும் இருக்கிறது. நம்ம தண்ணி பாய்ச்சி தான் முளைக்கக்கூடிய நெல் மாதிரியான பொருள்களும் இருக்கிறது. வானம் பொழிந்து நீங்க காசு செலவழிச்சு தண்ணி பாய்ச்சாம அந்த மழை பெஞ்சதுலயே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு வகையான விவசாயத்திற்கு தனி ஜக்காத்து. நீங்க செலவழிச்சு விவசாயம் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு தனி ஜக்காத்து. எப்படி ஜக்காத்து? அதுல என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுல பத்துல ஒண்ணு கொடுத்துடணும். இதுல செலவு பண்ணாம ஒரு கஷ்டப்படாம மழை பெஞ்சு உற்பத்தி ஆகுதுன்னு வைங்க, நூறு மூட்டை வந்தா பத்து மூட்டை என்ன பண்ணிடணும், ஜக்காத்தா கொடுத்துடணும். அதிகமான பெர்சன்டேஜ் இது விவசாயத்துக்கு. பத்து சதவிகிதத்தை வந்து என்ன செய்யணும், ஜக்காத்தா கொடுத்துடணுங்க. எதுக்கு இது? இது செலவழிக்காம தரும் பொழுது கஷ்டப்பட்டு செலவழிக்கிறீங்களா அஞ்சு சதவீதம், இருபதுல ஒண்ணு. அஞ்சு சதவீதம்னா இருபது மூட்டைக்கு என்ன செய்யணும், ஒரு மூட்டை கொடுக்கணும். நூறு மூட்டை இருந்தா அஞ்சு மூட்டை கொடுக்கணும். இது நூறு மூட்டை இருந்தா பத்து மூட்டை கொடுத்துடணும். ஜக்காத்துடைய அளவு என்னன்னு கேட்டா விவசாயத்தினுடைய வருமானத்திற்கு வந்து அதுக்கு அதுல வந்து இதுக்கெல்லாம் கிடையாது. அழுகிற பொருள் இருக்கு பாத்தீங்களா, தக்காளி, திராட்சை, இந்த மாதிரியான பொருள்கள் வந்து அதுல வராது. அழுகும் பொருள்கள் தவிர மற்ற பொருள்கள்ல வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, பத்து சதவிகிதமும் ஐந்து சதவிகிதமும் ஜக்காத்து இருக்கிறது. கால்நடைக்கு தனி கணக்கு, விவசாயம் பண்றதுக்கு தனி கணக்கு, மீதி உள்ள எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜக்காத்துல தெரிஞ்சுக்கிற வேண்டியது அதுதான். அதுல என்ன கணக்குன்னு கேட்டா, நம்ம இடத்துல இருக்கிற மொத்த சொத்துக்கள்ல நம்ம குடியிருக்கிற வீடு, நம்ம பயன்படுத்துகிற வாகனம், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தட்டுமுட்டு சாமான், ஃப்ரிட்ஜ், டிவி, அது வாஷிங் மிஷின், அது எதுன்னு வச்சிருப்போம் இல்லையா, அது அதுகளை நீக்கி விட்டு அடிஷனலாக நம்மள்ட்ட என்ன இருக்குதோ, ஒரு வீட்டுக்கு பதிலாக இன்னொரு வீடு கூடுதலா இருக்குது, ஒரு பத்து ஏக்கர் நிலம் சும்மா கிடக்குது, அங்க ரெண்டு கடை இங்க ரெண்டு கடை இருக்குது, ஒரு இருபது டாக்ஸி வாடகைக்கு ஓடுது, யூஸ் பண்ற வாகனம் தனி, வாடகைக்கு நாலு வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குன்னு சொன்னா இது எல்லாத்தையும் மொத்தமா கணக்கு பண்ணி, அது மாதிரி நகை வச்சிருக்கிறோம், நகை கொஞ்சம் இருக்குது, ஒரு நூறு பவுன் நகை இருக்குது, கையில ரெடி கேஸ் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருக்கிறோம், இப்படி என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் ஒன்னா கணக்கு பண்ணணும். ரூபாய்க்கு தனி நகைக்கு தனி கணக்கு பண்ணக்கூடாது. இருக்கிற ரூபாய் எடுங்க, நகைக்கு ஒரு மதிப்பு போட்டு அதை சேருங்க, இருக்கிற வீடு வாசலுக்கு மதிப்பு போடுங்க, சொத்து பத்துக்கு போடுங்க, எல்லாத்தையும் போட்டு ஒரு கோடி ரூபாய் வருதா, உதாரணத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு நம்மள்ட்ட பொருள் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டா இரண்டரை சதவிகிதம் ஜக்காத்து கொடுக்கணும். இரண்டரைனா நூத்துக்கு ரெண்டரை கணக்கு படி கொடுக்கணும். நூறு இருந்தா ரெண்டரை, ஆயிரம் இருந்தா இருபத்தஞ்சு, பத்தாயிரம் இருந்தா இருநூத்தி ஐம்பது, ஒரு லட்சம் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு, அது மாதிரி போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அதாவது நூத்துக்கு இரண்டரை அப்படிங்கிற கணக்கு, ரெண்டரை பெர்சன்ட்ங்கிறாங்கல்ல, ரெண்டரை பெர்சன்ட் வந்து ஜக்காத்து கொடுக்கறது கடமை. அப்ப உங்கள்ட்ட இருக்கிற நகை நூறு பவுன் இருக்குதா, ரெண்டரை பவுன் நீங்க கொடுத்தாகணும். இருநூறு பவுன் உங்கள்ட்ட இருக்குதா, அஞ்சு பவுன் கொடுத்தாகணும். அதே மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் இருக்கிறீங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ள ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தாகணும். இப்படி நம்மள்ட்ட என்னென்ன ரூபாய் இருக்குதோ, வியாபார பொருள்கள் இருக்கிறதோ, அதுகளுக்கு பூராத்தையும் கணக்கு பண்ணி அதுக்கு ஒரு மதிப்பு போட்டு அதுல ஜக்காத்து கொடுக்கணும். ஆனால் இந்த ஜக்காத்து கொடுக்கறதுல வந்து என்னன்னு கேட்டா, ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு மக்கள்கிட்ட காணல. என்னன்னு கேட்டா, நம்மள்ட்ட ஒரு பொருள் இருக்கு, ஒரு நூறு பவுன் வச்சுக்கிறீங்க, இதுக்கு வந்து ரெண்டரை பவுன் ஜக்காத்து கொடுத்து விட்டீங்க. கொடுத்த உடனே மறுபடியும் அடுத்த வருஷம் வரப்போகுது. அடுத்த வருஷம் வந்து நூறுல ரெண்டரை பவுன் எவ்வளவு இருக்கு? தொண்ணூத்தி ஏழரை தான் இருக்கும். அதுல ஒரு ரெண்டரை கொடுக்க சொல்லுவாங்க, தொண்ணூத்தி அஞ்சுக்கு வரும். அதுல ஒரு ரெண்டரை அப்படி போயிட்டே இருக்கும். இப்படியே வருஷ வருஷம் கொடுக்க வேண்டும் என்று அதிகமான பேர் சொல்கிறார்கள். ஆனால் நாம என்ன சொல்கிறோம் என்றால், ஒரு பொருளுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுக்கு மறுபடி கொடுக்கணும்னு கிடையாது. இப்ப நூறு பவுன் இன்னைக்கு வச்சுக்கிறீங்களா, அடுத்த வருஷம் கணக்கு பாருங்க, நூத்தி இருபது பவுன் இப்ப இருக்குது உங்கள்கிட்ட, இருபது பவுன் சேர்ந்திருக்கும். வாப்பா தந்திருப்பாங்க, அம்மா தந்திருப்பாங்க, கணவர் தந்திருப்பாரு, வாங்கியிருப்பீங்க, பல வகையில சேர்ந்திருக்கும். நூத்தி இருபது பவுன் இருந்தா போன வருஷம் நூறு கொடுத்துட்டதுனால இந்த இருபதுக்கு கொடுக்கணும். அதாவது எதுக்கு நம்ம கொடுத்து விட்டோமோ அதுக்கு மறுபடி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் சொல்றோம்னு கேட்டா, குர்ஆன் முழுசும் நம்ம தேடி பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் முழுசும் தேடி பார்த்தாலும் ஒரு பொருளுக்கே கொடுத்ததுக்கே திருப்பி திருப்பி கொடுங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் கடமையாக்காத ஒன்றை யாரும் கடமையாக்க முடியாது. கடமையாக்குறதா இருந்தா இதை வந்து அல்லாஹ் தெளிவா சொல்லியிருப்பான்ல. ஜக்காத்துங்கிறது ஒரு முக்கியமான கடமை. தொழுகை எப்படி முக்கியமான கடமையோ அது மாதிரி ஜக்காத்து ஒரு கடமை. தொழுகையில உள்ள எல்லாமும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. தக்பீர்ல இருந்து தஸ்லீம் வரைக்கும் அவ்வளவு விஷயங்களும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஜக்காத் என்பதுல எதெல்லாம் அல்லாஹ் சொன்னானோ அதைத்தான் சட்டமாக்கணுமே தவிர நம்மளா ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இது வருஷ வருஷம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷமா இருந்துச்சுக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, அது இப்படித்தானே பழக்கமா இருக்குது, வருஷ வருஷம் தானே கொடுத்துட்டு இருக்கிறோம், நீங்க வருஷ வருஷம் கொடுங்க, வருஷம் வருஷம் தான் நீங்க கொடுக்கணும், கொடுத்ததுக்கு மேல கொடுக்க வேணாங்கிறோம். நாங்களும் வருஷ வருஷம் கணக்கு பார்க்கணும். நீங்க ஒரு வருஷம் கணக்கு பார்க்கணும். நீங்க பத்து லட்ச ரூபா வச்சிருப்பான், அடுத்த வருஷம் கணக்கு பார்க்கறான், இருபது லட்ச ரூபாய் இருக்கும். ஏற்கனவே பத்துக்கும் கொடுத்துட்டான், இந்த மேற்கொண்டு பத்து இருக்கு பாருங்க, அதுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப கொடுத்ததுக்கு வேண்டியது இல்லைன்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அது எல்லாத்துக்கும் தான் கொடுக்கணும்னு சொல்லக்கூடியவங்க சில ஆதாரங்களை உங்கள்ட்ட சொல்லுவாங்க. என்ன ஆதாரம் சொல்லுவாங்கன்னு கேட்டா, அப்பாஸ் ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கிட்ட ஜக்காத்தை வசூலிப்பதற்காக ரசூலுல்லாஹ் வந்து அனுப்புவாங்க. உமர் தான் வசூலிக்க போவார். அவர் ஜக்காத்து கொடுக்க மறுத்துருவார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அப்பாஸ் போயிருக்க கூடாது, அவர்கிட்ட வந்து இந்த வருஷ ஜக்காத்தையும் அடுத்த வருஷ ஜக்காத்தையும் நான் அட்வான்ஸா வாங்கிட்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸை கொண்டாந்து காட்டி, இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் வாங்கினாங்கன்னு சொன்னா வருஷ வருஷம் தானே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆர்குமெண்ட் வைப்பாங்க.
ஆனால் இந்த ஹதீஸ் வந்து முதல்ல தவறான ஹதீஸுங்க, ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்ல. ஆதாரபூர்வமான ஹதீஸ் புகாரியில முஸ்லீம்ல எப்படி வருதுன்னா, இதே சம்பவம், இதே சேம் இதே சம்பவம் எப்படி வருதுன்னு கேட்டா, அப்பாஸ் ஜக்காத்து கொடுக்க மறுத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவருக்கு என்ன ஜக்காத்தோ அதையும் வாங்க சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு மடங்கு ஃபைன் போடுவாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்குன்னு வைங்களேன், அந்த ஆள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கி கொடுங்க, ஃபைன் பத்தாயிரம் ரூபாய் போட்டு இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. எனக்கு பெரிய தகப்பனாரா இருந்தாருன்னா அவர் ஒழுங்கா நடக்கணும், என் பேரை டேமேஜ் பண்ற மாதிரி நடக்கக்கூடாது. என்னுடைய பெரிய தகப்பனாரா இருந்துகிட்ட ஒரு ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவருக்கு பெனால்டி போடுறேன், அதாவது அவர் எவ்வளவு அவருக்கு ஜக்காத்து கடமையோ அதுக்கு பெனால்டி போட்டு வாங்கினாங்கன்னு புகாரிலே முஸ்லீம்ல இருக்கிறது. அப்ப நம்ம இது ஆதாரப்பூர்வமான சம்பவம். இந்த பெனால்ட்டியை சில ஆளுக்கு என்ன தப்பா வழங்கிட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் ஜக்காத்தும் வழங்கிட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல இருபதாயிரம் ரூபாய் வாங்கின உடனே ஒரு ரெண்டு வருஷம் ஜக்காத்து போல இருக்குன்னு விளங்கிட்டாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெனால்டி போட்டாங்க, ஃபைன் போட்டாங்க என்று சொல்லி தெளிவாக புகாரியிலையும் முஸ்லீம்லையும் ஹதீஸ் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் அந்த ஹதீஸை கூட நம்பர் சொல்லலாம் உங்களுக்கு. புகாரியில ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல இருக்குது. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அது மாதிரி பொஹி அலைஹி சதகத்தும் மிசுலுஹா மாஹா, அந்த சதக்காவை அவற்றிலிருந்து வாங்குங்க, அது போன்ற இன்னொரு மடங்கை வாங்குங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு புகாரியில ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல இருக்கிறது. இதே ஹதீஸ் முஸ்லீம்ல வர்றது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா, பொஹிய அலைய மிசுலுஹா மாஹா, அந்த ஜக்காத்து போன்ற ஒரு மடங்கை வந்து நான் தர்றேன், அது மாதிரி இன்னொரு மடங்கை சேர்த்து தருவேன் அப்படி ரசூலுல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னு இருக்கிறது. அது முஸ்லீம்ல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ்ல இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அப்பாஸுக்கு ரசூலுல்லாஹ் வாங்கினாங்கல்ல, அது ரெண்டு வருஷ ஜக்காத்துன்னு விளங்குனதுனாலதான் குழப்பம் வருது. அவர்கிட்ட ரெண்டு வருஷ ஜக்காத்துலாம் வாங்கல, ஃபைன் ஒண்ணு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஜக்காத்து உதாரணத்துக்கு, இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு தப்பு செஞ்சவங்களுக்கு ஃபைன் போட மாட்டோமா, அந்த ஃபைன் அது. அப்படி விளங்கிட்டோம்னா குழப்பம் இருக்காது. இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டு வருஷ ஜக்காத்து மூணு வருஷ ஜக்காத்தை வந்து அட்வான்ஸா வாங்க இயலுமா? நான் கேட்கிறேன், வருஷம் வருஷம் கொடுக்குறேன்னு வச்சுக்கிறோம் ஒரு பேச்சுக்கு. என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, இப்ப ஜக்காத்து கேட்டா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருவேன். அடுத்த வருஷத்துக்கும் தாண்டு கேட்டா அடுத்த வருஷம் இந்த ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குமா? முதல்ல இருக்கும்னு ஏதாவது கேரண்டி இருக்குதா? நான் உசுரோட இருப்பேனா? முதல்ல ஒரு மனுஷன் எப்படி ரெண்டு வருஷம் ஜக்காத்தை வாங்குவீங்க? இது என்கிட்ட என்கிட்ட வந்து பத்து லட்சம் பத்து லட்ச ரூபாய் இருக்குது, ஜக்காத்து வசூலிக்கு அரசாங்கத்திலிருந்து வர்றாங்க. இப்ப உள்ள பத்து லட்சத்துக்கு ஜக்காத்து கேட்டா நியாயம். அவர் என்கிட்ட சொல்றாரு, பத்து லட்சம் வச்சுக்கிறீல்ல, இந்த வருஷத்துக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரத்தை கொடு, அடுத்த வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் சேர்த்து கொடுன்னு அவர் சொல்றாரு. நான் கொடுக்கணுமா?
அது எப்படி எனக்கு கேட்கிறேன், அடுத்த வருஷம் நான் இருந்தா தானே, நானே மூத்தா போயிட்டா எப்படி ஜக்காத்து எனக்கு கடமையாகும்? அல்ல இந்த பத்து லட்சம் ரூபாய் என்கிட்ட இருந்து கையை விட்டு போச்சுன்னா இந்த இருபத்தையாயிரம் உனக்கு எப்படி ஹலால் ஆகும்? இப்ப ஹராமான முறை ரசூலுல்லாஹ் வந்து கஜானா நிரப்புனாங்களா? எப்படி ஹலால் ஆகும்? அதனால இந்த மாதிரியான ஒரு ஹதீஸை வைத்துக் கொண்டு அவங்க சொல்றாங்க இது ஆதாரம் கிடையாது. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஹதீஸ் சொல்லுவாங்க, உங்கள்ட்ட வந்து அனாதைகளுடைய சொத்து ஏதாவது கைவசம் இருந்தா அதை வியாபாரத்துல யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஜக்காத்து கொடுத்து கொடுத்தே குறைஞ்சு போயிடும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. இப்ப இதை வச்சு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, வருஷ வருஷம் ஜக்காத்து இருந்தா தானே குறைஞ்சு போகும். அனாதை சொத்து உங்கள்ட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது, தகப்பன் இல்லா புள்ள, அதை வந்து நீங்க ஜக்காத்து இந்த வருஷமும் கொடுத்து அடுத்த வருஷமும் கொடுத்து அடுத்த வருஷமும் கொடுத்தீங்கன்னா அசல் குறைஞ்சிக்கிட்டே வரும், அழிஞ்சு போயிடும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, வியாபாரத்துல யூஸ் பண்ணுங்க, அனாதை சொத்து உங்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அதை ஒரு பிசினஸ்ல போடுங்க, அது வளரும். அப்ப ஜக்காத்து கொடுத்து கொடுத்து அந்த சொத்து வந்து காலி ஆயிராது, அழிஞ்சு போயிடாதுன்னு சொன்னாங்க. இதை வச்சு என்ன பண்றாங்கன்னு கேட்டா வருஷ வருஷம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் கிடையாது. இந்த ஹதீஸ்ல வந்து வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதுக்கு நேரடியா ஒண்ணும் கிடையாது, அழிஞ்சு போயிருங்கிற வச்சு தான் சொல்றாங்க. ஆனால் இது என்ன பாயிண்ட்னு கேட்டா, இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்களும் சரியில்லை, பலவீனமான ஆட்கள் தான் அதை அறிவிக்கிறாங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டா, ஒரு அனாதையுடைய சொத்தை, குழந்தை அவன் பருவ வயசு வரைக்கும் தான் ஒருத்தன் அனாதை இஸ்லாத்துல, பதினஞ்சு வயசை தாண்டி தான் அவன் அனாதை கிடையாது. அப்ப அனாதையா இருக்கிற ஒருத்தனுடைய சொத்தை நான் எப்படி வியாபாரத்தை கொண்டு போட முடியும் இஸ்லாமிய அடிப்படையில? நஷ்டமா போச்சுன்னா வியாபாரம்னா லாபம் தான் கிடைக்குமா? கன்ஃபார்மா? ஜக்காத்து கொடுத்து கொடுத்து பத்து வருஷத்துல கழிஞ்சு போயிரும்னு சொன்னா வியாபாரத்துல போட்டா மூணு மாசத்துல கழிஞ்சு போயிடும், நஷ்டமா ஆகி போயிடும். அப்ப இது ஏன் ஃப்ராடு பண்றதுக்கு உதவும். அனாதை சொத்தை எடுத்து வியாபாரத்துல போட்டுவிட்டு வியாபாரத்துல நஷ்டமாகி போச்சு போடான்னு அவனை விரட்டி விடுறதுக்காக வேண்டியதான் இது உதவும். இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிடையாது. அதனால இது மாதிரி ஆதாரத்தை காட்டுவாங்க. இன்னொரு ஹதீஸ் வந்து வருஷா வருஷம் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும்னு ஒரு ஹதீஸ் அபூதாவூதுல தபரானிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஒருத்தர் பேர் வருது, அவர் சஹாபியா என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அவர் இந்த ஒரு ஹதீஸை தான் வாழ்க்கையில அறிவிச்சிருக்கிறார். வருஷ வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிற இந்த ஒரு ஹதீஸ் தான் அவர் பேர்ல அறிவிக்கப்படுகிறது. இவர் ரசூலுல்லாஹ் பார்த்தாரு, சந்திச்சாரு, அவங்கள்ட்ட சுமூகமா உறவு வச்சிருந்தாரு, தோழரா இருந்தாரு என்பதற்கு எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரே ஒரு ஆள் வழியாக அறிவிக்கிற ஒரு ஹதீஸை கொண்டாந்து காட்டுறாங்க. அதுவும் ஒரு வெளியூர்காரர், யமன்ல இருந்து வந்து இஸ்லாத்தை தழுவுனவராம், அவர் வந்து அறிவிக்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் வருதே தவிர, ரசூலுல்லாஹ் ஒரு அமுல்படுத்தி கொடுத்திருக்கும் போது அபூபக்கர் அமுல்படுத்தி இருக்கிறாங்க, உமர் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, உஸ்மான் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும் இந்த சட்டம். அதுல எந்த சந்தர்ப்பத்திலேயாவது கொடுத்த பொருளுக்கு திருப்பி வாங்குங்கன்னு சொன்னாங்களான்னா சொல்லவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஜக்காத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது துகுரத்தன் இல்லம்பால் புகாரியில ஆயிரத்தி நானூத்தி நாலாவது ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, இந்த ஜக்காத்து என்பதை வந்து பொருளாதாரத்தை சுத்தப்படுத்துவதற்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்ப என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, ஜக்காத்து கொடுத்தா சுத்தமா போச்சு. மரம் எதுக்கு நான் கொடுக்கணும்? ரெண்டாவது தடவை கொடுத்து சுத்தம் பண்ணிட்டோம்னா துவச்சி எரிஞ்ச அழுக்கையெல்லாம் போக்கியாச்சுங்க. ட்ரெஸ்ஸ சட்டை அழுக்கா இருக்கு துவச்சு விட்டேன், துவச்சு நல்லா காயப்பட்டு மரம் போய் துவைச்சா நமக்கு கிறுக்க மீன் இல்லையா? மரம் போய் துவைக்கிறாங்க அழுக்காகணும், அப்பதான் போய் துவைக்க முடியும். அப்ப அரைச்ச மாவே அரைக்க கூடாதும்பாங்க. மாவு அரைக்கிறது பத்தாம் வந்து அரைக்கணுமே தவிர நல்லா அரைச்சு விட்டா மரம் போய் அரைக்குவோமா? அப்ப இந்த பொருளாதாரத்தை சுத்தப்படுத்துறதுக்கு தான் ஜக்காத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்பதற்கு ஆதாரப்பூர்வமான நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. அது அபுதாவுதுல கூட ஒண்ணு வருது. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்னல்லாஹ, இது அபுதாவுதுல ஒன் ஃபோர் ஒன் செவன் ஆயிரத்தி நானூத்தி பதினேழுல வருது. என்ன வருதுன்னு கேட்டா, இன்னல்லாஹ லம் யஃப்ரில் ஜகாத், அல்லாஹ் வந்து ஜக்காத்தை எது கடமையாக்கி இருக்கிறான்னு கேட்டா, இல்லாலியு தய்யிப மா பக்கிய மின் அம்வாலிக்கும், உங்கள் செல்வங்களில் கைவசம் மிச்சமா இருக்குதே அதை சுத்தமாக்குறதுக்கு தான் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். ஜக்காத்து கடமை எதுக்குன்னா, ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட இருக்குது, அசுத்தமும் சுத்தமும் கலந்து இருக்குது, இதுல உள்ள ஜக்காத்தை நான் கொடுத்துட்டேன்னு சொன்னா இது பியூர் ஆயிடுச்சு, சுத்தமாயிடுச்சு. சுத்தமாக்குறதுக்கு தான் ஜக்காத்து ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப சுத்தமா தூக்கி வச்சிட வேண்டியதுதான். புதுசா வரக்கூடியதுல சுத்தமா சுத்தமும் கலந்து வரும், அதை சுத்தமாக்குறதுக்காக ஜக்காத்து கொடுக்கணும். அப்ப புதிது புதிதாக நமக்கு கிடைக்குது பாருங்க, அதுக்கு தான் ஜக்காத்து கொடுக்கணுமே தவிர, கடமையே தவிர. இப்ப வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வருஷம் வருஷம் கொடு கொடுக்க மாட்டேங்கிறானே. இஸ்லாம் சொல்லாத ஒன்றை இவங்க சட்டமாக்குனதுனால நகையெல்லாம் கணக்கு பண்ணி எத்தனை பேர் கொடுத்துருப்பீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆமா கொடுக்க சொல்லுவாங்க, நூறு பவுன் இருக்கும், தொண்ணூறு ஆக்குவாங்க, அப்புறம் எண்பதும்பாங்க, அப்புறம் வாங்க வச்சு விடுவாங்க. இப்படி நினைச்சிட்டு கொடுக்க மாட்டேங்குது மக்களும். இல்லாத ஒன்றை சொன்னதுனால ஒரு மனுஷன்ட்ட வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, அவன் வியாபாரத்துல யூஸ் பண்ணவே இல்லை, பெட்டியில வச்சுக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு தடவை கொண்டா கொடுத்து விடுவான். அடுத்த வருஷம் கொடு, அடுத்த வருஷம் கொடுண்டா அதை மொத்தமா கொடுக்காம இருக்க போடான்வான். நீ இந்த வருஷம் வருஷம் கொடுக்க சொல்லி என்னை தெருவு நிப்பாட்ட பாக்குற, இருக்கிற அந்த ரூபா தான் வச்சுக்கிறேன் சொல்லுவானா இல்லையா? அதே பொருளுக்கு திருப்பி திருப்பி வாங்க, என்ன நியாயம்? அல்ல அநியாயக்காரனா? அப்படி வாங்கணும்னா அல்லாஹ் ரசூலும் சொன்னா காட்டுங்க, தெளிவா காட்டுங்க. அல்லாஹ் சொல்லிட்டா கொடுத்துருவோம். அல்லாஹ் வந்து பிப்டி பெர்சன்ட் கொடுக்க சொன்னா கூட நம்ம கொடுப்போம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா கொடுப்போம். சொல்லாம நம்ம எப்படி அதை அதை வந்து நிர்பந்தப்படுத்துறது? இந்த மாதிரியான காரணத்துக்கு தான் நம்ம சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் ஜக்காத்தை பற்றி விரிவாகவே உங்களுக்கு வந்து என்ன செய்யப்படும், ஒரு நூல் ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது. அதுல விரிவான விளக்கங்கள் கிடைக்கும் இந்த சம்பந்தமா.